Hello friends, welcome to Jayam Life. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானும் என்னோடய பசங்களும் நேற்று வந்து அம்மா வீட்டுக்கு போயிருந்தோம். அவங்களோட தோட்டத்தை சுற்றி பார்க்கறதுக்காக போயிருந்தோம். அவங்க வந்து ஒரு சின்ன தோட்டம் வச்சுருக்காங்க. அதில் வந்து இந்த தர்பூசணி செடி இருந்தது. இந்த தர்பூசணியில் இதுதான் மொத மொத வச்சுருந்த காய். பசங்க பார்த்த உடனே ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அடுத்தது வந்து இந்த காய் வச்சுருந்தது. அதோட குட்டி குட்டி பிஞ்சுகளும் நிறைய இருந்தது, பூக்கள் இருந்தது. குழந்தைங்க எப்பயுமே தர்பூசணி கடையில் வாங்கி தான் சாப்பிடுவாங்க, பழக்கடையில். இந்த செடியில் முத முறை அவங்க பார்த்த உடனே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அவங்க தான் காட்டிட்டு இருந்தாங்க, இங்கே பாரும்மா நிறைய இருக்குது அப்படின்னு. அடுத்தது பார்த்திங்கன்னா இது முள்ளங்கி தோட்டம். இதுலேயும் வந்து நிறைய முள்ளங்கி முள்ளங்கி வந்து அறுவடைக்கு ரெடியாக இருந்தது. இந்த சைடு வந்து சிறுகீரை, அரைக்கீரை இது எல்லாமே விதைச்சிருந்தாங்க, முளைச்சிட்டு வந்தது. இது பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் மாடித்தோட்டம் வீடியோ போட்டிருப்பேன். அதில் வந்து ஒரு பாரிஜாதம் செடி இருக்கும். இதிலேருந்து தான் வந்து நாங்கள் வந்து கட்டிங்ஸ் எடுத்து வளர்த்தோம். இப்போ வந்து பூ ஒன்று தான் இருக்குது, ஆனால் நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்கு, நிறைய பூக்கும். இங்கே பார்த்தீங்களா எந்த அளவுக்கு வந்து இந்த முள்ளங்கி வளர்ந்துருக்கு. இதை பார்த்தோன்னே என்னோடய பையன், அம்மா அம்மா நான் இந்த முள்ளங்கியை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டான். சரி வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முள்ளங்கியை எடுக்க சொல்லிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து அவன் இந்த முள்ளங்கி எடுத்தான். அவன் எடுத்ததை பார்த்தோன்னே பாப்பாவும் அம்மா அம்மா நானும் இதே மாதிரி பண்ணணுமா அப்படின்னு ஆசைப்பட்டா. சரி ஓகே நீயும் ஒரு முள்ளங்கி எடு அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஆளுக்கு ஒரு முள்ளங்கியாக வந்து பிடுங்கி எடுத்தாச்சுங்க. பாப்பா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் எடுத்தா, தம்பி சட்டுன்னு எடுத்துட்டான். பார்த்தீங்களா இந்த சைஸுக்கு முள்ளங்கி வளர்ந்துருக்கு. இது வந்து கத்திரிக்காய் செடிங்க. அம்மா வீட்டில் இருக்க கத்திரிக்காய் செடி நல்லா பெருசாக இருக்குது. இதில் வந்து நிறைய கத்திரிக்காய் இருக்கும், பச்சை கத்திரிக்காய். இதுக்கு வந்து விதையும் விட்டுருக்காங்க. பத் காட்டுறேன் பாருங்கள், இதில் இருக்கும். காயெலாம் வந்து நாங்கள் பறிச்சிட்டோம். இப்போ இது வந்து விதைக்காக விட்டுருக்கோம். இது ரொம்ப நாளாக வந்து இந்த செடி இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பூசணி செடிங்க. பூசணி செடியிலையும் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த ஆடிப்பட்டம் போட்டிருந்தோம். அப்போ வந்து வெறும் கொடி தான் போச்சு, பூ வைக்கும், ஆனால் பிஞ்சே வைக்காது. இது வந்து தானாகவே முளைஞ்சி வந்தது. இது பார்த்திங்கன்னா நிறைய பிஞ்சு விட்டுருக்கு. இது வந்து தை பட்டத்துக்கு போட்டதா எனக்கு சரியாக தெரியல, ஆனால் போடல, தானாக தான் வளர்ந்தது. ஆனால் நிறைய பிஞ்சுலாம் வச்சுருக்கு. இது வந்து இதுக்கு கீழே வந்து பிரண்டை செடி இருக்குங்க. அந்த பிரண்டை செடி மேலே தான் வந்து இந்த பூசணி கொடியும் அப்படியே இருக்குது. இங்கேயும் வந்து கத்திரிக்காய் செடி, அதுக்கப்புறம் கனகாம்பரம் செடி. இது வந்து அன்னாச்சி பழங்க, ரெண்டு காய் வச்சுருக்கு. இதுவுமே கனகாம்பரம் செடி தான். நல்லா நிறைய பூ இருக்கும். அம்மா வந்து பறிச்சுட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மல்லி செடி இருக்குது. அம்மா வீட்டில் வந்து நிறைய மல்லி செடி இருந்தது. எல்லாமே வந்து பூச்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி விட்டாங்க. அதெல்லாம் இன்னும் வளரல. இப்போ தான் குட்டி குட்டியாக இலைலாம் த தழைஞ்சி வருது. இதுலேயும் மொட்டுக்கள் வச்சுருந்தது.
அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா பச்சை மிளகா செடி. பச்சை மிளகா செடி நல்லா ஹைட் ஹைட்டாக இருந்ததுங்க. இதில் வந்து காய் இன்னும் பெருசாகலை, எல்லாமே குட்டி குட்டி பிஞ்சாக இருந்தது. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா கத்தாழை செடி இருக்குங்க. அதுக்கப்புறம் இது வந்து கீரை, கொஞ்சம் வளர்ந்த கீரை, அரைக்கீரை சிறுகீரை எல்லாமே போட்டிருக்காங்க. இதுவுமே ஒரு கத்திரிக்காய் செடி, இப்போ தான் புதுசாக வந்தது. இதுலேயுமே வந்து நல்லா பெருசு பெருசாக காய் வைக்கும். பச்சை கத்திரிக்காய் தான். சரி ஓகே, மொதல் வந்து நம்ம விதைக்கி விட்டுடலான்னு வச்சாச்சு. இது வந்து தண்டு கீரை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அம்மா வீட்டில் இருக்க மாங்காய் மரங்க. மாங்காய் மரத்தில் நிறைய பிஞ்சு விட்டுருக்கு, பூ இருக்குது. ஆனால் என்ன ஒன்று, எல்லா பிஞ்சுமே வந்து நிறைய கீழே கொட்டிடுது. டெய்லியுமே ஒரு இருபது முப்பது அந்த மாதிரி பிஞ்சு கொட்டிடுது. இது வந்து அம்மா வீட்டில் இருக்க கருவேப்பிலை செடி. இது வந்து இத்தனை நாளாக செடியாகவே தான் இருந்தது. இப்போ ஓரளவுக்கு நல்லா வளர்ந்து பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு கருவேப்பிலை செடியில். இது வரலையும் பூ வைக்கலை, சின்ன செடியாக இருந்தது. இப்போ நல்லா கொஞ்சம் வளர்ந்துருக்கு. இன்னும் வந்து அம்மா வீட்டில் முருங்கை மரம், சக்கரவள்ளி கிழங்கு, அதுக்கப்புறம் ஆலிவள்ளி கிழங்கு இந்த செடிலாம் இருக்குது. அதெல்லாம் நான் வீடியோ எடுக்கலை. இன்னொரு நாள் கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுறேன். அவ்வளோதான், இந்த தோட்டத்தை சுற்றி பார்த்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் அப்படியே ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.